எல்லாருக்குமே குட் மார்னிங். இப்போ தான் தூங்கி எழுந்திரிச்சேன். மணி பாருங்கள், கரெக்டாக ஒம்போதரை மணி ஆகுது. தலையில் ஃபுல்லாக என்ன வச்சுட்டேன். அக்காவோட வீடு எப்படி நாஸ்தி ஆகி போய் கிடக்கு அப்படிங்கிறத உங்களுக்கு காட்டுறேன், வெயிட் பண்ணுங்க. இதுதான் அக்காவோட பெட்ரூம். இங்கே பாருங்க, நேற்றெல்லாம் கையிலே கட்டி விளையாடுறேன்னு சொல்லி இங்கே பாருங்க எப்படி கிடக்கு. ஹாலு. உங்கள் கோகுல அடுத்து என்ன பண்ணி வச்சிருக்கான்னு பாருங்க. இந்த பாருங்க, காலை தூக்கி இங்கே வச்சு வச்சு இங்கே பாருங்க ஸ்க்ரீனு. இதை எத்தனை வருஷமாக நான் பத்திரமா வச்சிருந்தேன் தெரியுங்களா? இந்தாங்க, காலை வச்சு பூரா கிழிச்சு வச்சுட்டேன். அடுத்து கிச்சனை காட்டுறேன். கிச்சன் மேட்டை எப்படி கிடக்கு பார்த்தீங்களா? அடுத்து இங்கே பாருங்க, இதுதான் அடுப்படி. அடுத்து ஃப்ரிட்ஜை வந்து இன்றைக்கி க்ளீன் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு ஆஃப் பண்ணி போட்டேன். அது தண்ணி லீக் ஆகிக்கிட்டே இருக்குது. அதனால கிச்சன் இந்த பாருங்க, அடுப்படி எப்படி கிடக்கு, செம்மையாக இருக்கா? அப்படியே வாங்க ஹாலை காட்டுறேன். இதுதான் ஹாலு. இப்போ இதை பூராமே நான் ரெண்டு மணி நேரத்தில் சுத்தம் பண்ணி ஆகணும். இல்லை வாஷிங் மிஷின் ரூமு இது கூட கொஞ்சம் ஓரளவு பரவாயில்ல. இப்போது இந்த வீடை இது பூரா பாருங்கள், நான் துணி துவைச்சி இப்போ ஃப்ரிட்ஜெல்லாம் க்ளீன் பண்ணி வீடெல்லாம் கூட்டி க்ளீனாக நீட்டாக எல்லாம் பண்ணிவிட்டு திருப்பி உங்களுக்கு நான் ஷார்ட்ஸ் எடுத்து போடுறேன். எனக்கு வீட்டை பார்த்தாலே முடியலைங்க, இப்படி கிடக்கேங்க வீடு. இந்த கோகுல் இப்படியே தாங்க படுத்து கிடக்குறான் வந்ததுல.